ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோ ஷூட் கலாச்சாரம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த மாதிரி வந்து சமீபத்தில் பாஜக தொண்டர் ஒரு பெண் செஞ்ச ஒரு விஷயம் வந்து இப்போ பலரும் வந்து அவங்க மேலே வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நோயாளியை கூடவா வந்து விட்டு வைக்க மாட்டேங்க, அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் வந்து கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அதில் வந்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா இதற்காக வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் சுகாதார அறிவியல் பல்கலைக்கழகம் மருத்துவமனையில் வந்து சேவா பக்வாடா அப்படிங்கிற பேரில் வந்து நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதில் வந்து அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளுக்கு வந்து பழங்கள், பிஸ்கட் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு பாஜக பெண் தொண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளிக்கு வந்து பிஸ்கட் கொடு கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து அவங்க பிஸ்கட் கொடுப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அப்போ ஃபோட்டோ எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட் அவங்கக்கிட்ட வந்து கொடுக்காம அப்படியே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அங்கே வந்து நிறைய பேர் வந்து பாஜக தரப்புலேருந்து வந்திருப்பாங்க. மருத்துவமனைக்கு பிஸ்கட் பழங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த பெண் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. அப்போ வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, நோயாளியை கூட இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக வந்து ஏமாற்றுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கு எதிரான விமர்சனத்தை பலரும் வந்து சோசியல் மீடியாவில் வந்து முன் வச்சிட்ருக்காங்க.